2017 ஆங்கில புதுவருட பலன்கள். கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, மதிப்பு மரியாதையும் கௌரவமும் உங்கள் உடன் பிறந்தவை. இதனை என்றும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். இந்த ஆண்டு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சாதகமான நிலையில் மலர்கிறது. குரு பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்து வந்தார். இது சிறப்பான நிலை அல்ல. பல்வேறு இன்னல்களை சந்தித்திருப்பீர்கள். பொருளாதாரத்தில் திடீர் சரிவுகள் ஏற்பட்டிருக்கும். வீண் விரோதம் உருவாகி இருக்கலாம். இந்த நிலையில் குரு 16/1/2017 அன்று 9ஆம் இடமான துலாம் ராசிக்கு செல்கிறார். இது மிகச் சிறப்பான இடம். இதுவரை அவரால் பட்ட இன்னல்களிலிருந்து விடுபடுவீர்கள். மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உற்சாகம் பிறக்கும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் மறையும். தம்பதியினரிடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பர். உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் உங்கள் மேன்மையை அறிந்து சரணடையும் நிலை வரலாம். தடைப்பட்டு வந்த திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இவை அனைத்தும் குருவால் கிடைக்கும் நற்பலன்கள். இது தவிர குருவின் 9ஆம் இடத்து பார்வை சிறப்பாக இருக்கும். இதன் மூலமும் நற்பலன்கள் கிடைக்கும். குரு 10/3/2017 முதல் 31/8/2017 வரை வக்கிரமடைகிறார். இந்த காலகட்டத்தில் அவரால் நற்பலன்களை தர இயலாது. இன்னொரு முக்கிய கிரகமான சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இது சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. அவரால் தொழிலில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படலாம். உடல் உபாதைகள் லேசாக ஏற்படலாம். இதைக் கண்டு நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். சனி பகவான் 10/4/2017 முதல் 6/8/2017 வரை வக்கிரமடைகிறார். இந்த காலத்தில் அவர் கெடுபலன்களை தரமாட்டார். அவர் 18/12/2017 அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். இது சிறப்பான இடம். அங்கு சனி பகவானால் பொன் பொருள் கிடைக்கும். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அதிகரிக்கும். பெண்கள் மிக உறுதுணையாக இருப்பர். தற்போது ராகு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான சிம்மத்திலிருந்து பல்வேறு இன்னல்களை தந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இடம் விட்டு இடம்பெயரும் சூழ்நிலை உருவாக்கியிருப்பார். தரந்தாழ்ந்தோரோடு சேர வைத்து உங்கள் செல்வாக்கை குறைத்திருப்பார். அப்படிப்பட்ட ராகு 26/7/2017 அன்று 6ஆம் இடமான கடகத்துக்கு மாறுகிறார். இது சிறப்பான இடம். இனி மேற்கண்ட இடர்பாடுகள் வராது.
அவர் உங்களை தீயோர் சேர்க்கையிலிருந்து விடுவித்து முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பார். காரிய அனுகூலத்தையும் கொடுப்பார். கேது தற்போது உங்கள் ராசியில் இருந்து கொண்டு உடல் உபாதைகளையும் அரசால் பிரச்சனையையும் தந்திருக்கலாம். உங்கள் முயற்சியில் தடைகள் வந்திருக்கலாம். 26/7/2017 அன்று கேது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மகரத்துக்கு வருகிறார். இதுவும் சிறப்பான இடமல்ல. ஆனால் முந்தைய பிற்போக்கான நிகழ்வுகள் வராது. இவரால் பொருள் விரயம் ஏற்படலாம். உடல் உபாதைகள் வரலாம். சனி, குரு, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் நிலையை கொண்டு 2017ஆம் ஆண்டுக்கான விரிவான பலன்களை இனி காண்போம். குடும்பத்தில் வசதிகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே அன்பு பெருகும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்கள் வகையில் அனுகூலம் இருக்கும். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பர். சிலர் புதிய வீடு மனை வாங்க யோகம் மேலும் அதிகரிக்கும். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் தடை வரலாம். உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு வரலாம். சற்று ஒதுங்கி இருக்கவும் அல்லது அவர்களிடம் வளவள பேச்சு வேண்டாம். உத்தியோகத்தில் உற்சாக பலன் கிடைக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். சிலருக்கு வேலையில் பங்கங்கள் வரலாம். சிலர் பொறுப்புகளை விட்டு கொடுக்க நேரிடலாம். எனவே வேலையில் கவனமாக இருக்கவும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போகவும். அதன் பிறகு முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் கைவரப் பெறுவீர்கள். படித்துவிட்டு வேலையின்றி இருப்பவர்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் எதிலும் அதிக முதலீடுகள் செய்ய வேண்டாம். பெண்கள் வகையில் இடையூறுகள் வந்திருக்கும். வெளியூர் வாசம் இருக்கும். எவ்வளவோ முயன்றும் போதிய வருமானத்தை காணாமல் தவித்துக் கொண்டிருப்பீர்கள். ஊரை விட்டு ஊர் செல்லும் நிலையும் ஏற்பட்டிருக்கும். இந்த இடர்பாட்டுக்கெல்லாம் ஏப்ரல் மாதம் முதல் விடை கொடுக்கலாம். வாடிக்கையாளர் மத்தியில் நன்மதிப்பை பெறுவீர்கள். அதன்பின் ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு அதிக முன்னேற்றங்களை காண்பீர்கள். தீயோர் சேர்க்கையால் பணத்தை விரயமாக்கியவர்கள் அவர்கள் பிடியிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளின் தொல்லை குறையும். லாபம் அதிகரிக்கும். சேமிப்பும் அதிகரிக்கும். வேலையின்றி இருப்பவர்கள் புதிய தொழில் தொடங்கலாம். அது நல்ல வளர்ச்சியை அடையும். லாபம் தொடரும். கூட்டாளிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் நல்ல வளத்தை காண்பீர்கள். கலைஞர்கள் புதிய யுக்தி மூலம் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை ஒப்பந்தத்துக்காக சற்று முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கும். பணவரவு குறையாது.
சமூக நல சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பாராமல் உழைக்க வேண்டியது இருக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலாம். எதிரிகளால் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். மாணவர்கள் இந்த கல்வியாண்டில் சீரான பலனை காணலாம். உழைப்புக்கு ஏற்றபடி வெற்றியும் மதிப்பெண்களும் கிடைக்கும். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை சுமாராக இருக்கும். அதிக முயற்சி எடுத்து படிக்க வேண்டியது இருக்கும். ஆசிரியர்கள் சொல்படி நடப்பது நல்லது. விவசாயத்தில் உழைப்புக்கு ஏற்ற பலனை காணலாம். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு நெல், கோதுமை, கேழ்வரகு போன்ற பயிர்களில் கூடுதல் மகசூல் கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் வழக்கு விவகாரங்கள் சுமாராக இருக்கும். புதிய வழக்கில் சிக்கிக்கொள்ளாமல் அவதானமாக இருங்கள். ஜூலைக்கு பிறகு வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பெண்கள் முன்னேற்றம் காண்பர். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். சிலரது வீட்டில் திருட்டு போக வாய்ப்புண்டு. ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ஆற்றல் மேம்படும். பிள்ளைகள் வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். அவர்கள் வகையில் நற்பலன்கள் கிடைக்கப்பெறலாம். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். மருத்துவர் செலவு வெகுவாக குறையும். வீண் மன உளைச்சலில் சிக்கியிருப்பவர்கள் அதிலிருந்து விடுபடுவர். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு பித்தம், மயக்கம் போன்ற உபாதைகள் வரலாம். பொருள் விரயம் ஏற்படலாம். பரிகாரம்: பாம்பு புற்றுள்ள கோவிலுக்கு சென்று வரலாம். விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கி வாருங்கள். நவக்கிரகங்களை சுற்றுங்கள். காக்கைக்கு அன்னமிட்டு உண்ணுங்கள். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வியாழக்கிழமை தட்சணாமூர்த்தியை வணங்கி வாருங்கள். ஏழைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். கேது சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அவருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த 2017ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சுபீட்சம் தரும் ஆண்டாகவும் மகிழ்ச்சி தரும் ஆண்டாகவும் அமைய எமது வாழ்த்துக்கள்.